குதிரைகள் கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விலங்கு ஆகும். 20ஆம் நூற்றாண்டு வரை குதிரை மனிதனின் போக்குவரத்துக்கும் மேற்குலக நாடுகளில் ஏர் உழுவதற்கும் உதவியாக இருந்தது. சில பகுதி மக்களின் உணவாகவும் இது இருந்துள்ளது. பண்டைய அரசுகளின் படைகளில் குதிரைப்படை இன்றியமையாத ஒன்றாக இருந்துள்ளது. குதிரைகளைக் கொண்டு பந்தயங்களும் நடத்தப்படுகின்றன. காலங்கள் செல்ல செல்ல விஞ்ஞான வளர்ச்சி காரணமாக மெஷின்கள், வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு குதிரையின் பயன்பாடு நிறுத்தப்பட்டது. குதிரையின் பயன்பாடு நிறுத்தப்பட்டாலும் இன்று ஒரு மெஷின் அல்லது ஒரு கார் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அந்த மெஷின் எத்தனை Horse Power, எத்தனை HP என்றே அளவிடப்படுகிறது. குதிரைக்கும் இன்று கண்டுபிடிக்கப்படும் மெஷின்களுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த மெஷின்களுக்கு ஏன் Horse Power என்று அளவிடப்படுகிறது? இந்த Horse Power பற்றி திருமறை குர்ஆன் என்ன சொல்கிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஆரம்ப கட்டத்தில் குதிரையை பயன்படுத்திய காலத்தில் ஸ்டீம் இன்ஜின் கண்டுபிடிக்கப்பட்ட போது அந்த இன்ஜினை அறிமுகப்படுத்தும் போது Horse Power என்று சொல்லி அறிமுகப்படுத்தினார்கள். எத்தனையோ வேகமான விலங்கினங்களாக இருக்கக்கூடிய சிறுத்தை, மான்கள் இருந்தாலும் ஏன் குதிரையை மட்டும் குறிப்பிட்டு அதன் வேகத்தை மட்டும் அளவிட காரணம் என்ன என்று பார்த்தால், குதிரை மற்ற விலங்கினத்தைப் போன்று எவ்வளவு ஓடினாலும் அசதி ஆவது கிடையாது. Horse Power என்ற சூத்திரத்தை கண்டுபிடித்தது ஜேம்ஸ் வாட் என்ற விஞ்ஞானி. 746 வாட்ஸ் என்பது ஒரு குதிரையின் வேகம் என்பதை அளவீடாக கணித்தார் ஜேம்ஸ் what. 76 kilo எடையை ஒரு வினாடிக்கு 1 மீட்டர் அளவு இழுத்தால் அதைதான் ஒரு Horse Power என்று கணக்கிடப்பட்டது. இவை அனைத்தும் குதிரையின் வேகத்தை பொறுத்தே அளவிடப்பட்டது. இந்த குதிரையின் வேகத்தை பற்றி மட்டுமே ஒரு அத்தியாயத்தில் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அத்தியாயம் 100 வசனம் 1 முதல் 5 வரை குர்ஆன் பேசுகிறது.
والعاديات ضبحا.
மூச்சிரைக்க பாய்ந்து செல்பவை மீது சத்தியமாக.
فالموريات قدحا.
தீப்பொறியை கிளப்புபவை மீது சத்தியமாக.
فالمغيرات صبحا.
அதிகாலையில் திடீர் தாக்குதல் தொடுப்பவை மீது சத்தியமாக.
فأثرن به نقعا.
அதன் மூலம் புழுதியை கிளப்புபவை மீது சத்தியமாக.
فوسطن به جمعا.
அதன் மூலம் படைகளுக்கு மத்தியில் செல்பவற்றின் மீது சத்தியமாக. மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். இந்த வசனங்கள் அனைத்தும் குதிரையின் வேகத்தை பற்றி மட்டுமே பேசுகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் குதிரையின் வேகம்தான் சிறந்த வேகம் என்று சொல்லும் குர்ஆன் இன்றைய காலகட்டத்திலும் அந்த வசனங்கள் தெள்ளத் தெளிவாக பொருந்துகிறது. குதிரையின் வேகத்தை விட அதிவேகமான வாகனங்கள் இந்த காலகட்டத்தில் வந்தாலும் Horse Power அடிப்படையிலேயே இயங்குகிறது. இந்த வசனங்கள் அனைத்தும் Horse Power பற்றி மட்டுமே குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.